அடுத்த செய்தியாக கர்நாடகாவில் வந்து சார் பிராமண மகாசபையின் பொன்விழா கொண்டாடப்பட்டிருக்கு சார். அதுக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்த கர்நாடக உச்ச உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி கிருஷ்ண தீட்சித் அவர் பேசியிருக்காரு சார். என்ன பேசியிருக்காருன்னா, இந்த டிராஃப்டிங் கமிட்டி அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குறதுல ஒரு ஏழு பேர் முக்கிய பங்காற்றிருக்காங்க. அதுல மூன்று பேர் வந்து அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஐயர், அப்புறம் வந்து கோபால் சுவாமி ஐயங்கார், இவங்க மூணு பேருமே பிராமண சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அம்பேத்கர் ஒரு இடத்தில் பேசும்போது இந்த ராவ் அவர்களுடைய பங்களிப்பு அளப்பரியது இந்த டிராஃப்டிங் கமிட்டியில, அவர் மட்டும் அந்த அதை உருவாக்கலை அப்படின்னா இன்னொரு இருபத்தைந்து ஆண்டு காலம் அது எடுத்திருக்கும் அந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குறதுக்கே அப்படிங்கிற மாதிரி அவர் பாராட்டியிருக்காரு. பிராமண சங்கத்தோட பிராமணர்களுடைய பங்களிப்பு அதுல முக்கியமானதா இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் நீதிபதி பேசும்போது பேசியிருக்காரு சார். இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
முதல்ல அந்த நீதிபதிகளுக்கு நான் பாராட்டு தெரிவிக்கிறேன். ஏன்னு சொன்னா, ஒரு ஜாதி சங்கத்துக்கு நீதிபதிகள் போகலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். நீதிபதிகள் எங்கும் போகலாம். ஒரே ஒரு விஷயம், அவங்க போற இடம் இன்னொருவரை சாட தாழ்வுபடுத்தியோ இதுபடுத்தியோ இல்லை ஒரு மத வேறு கழகத்தையோ ஜாதி கழகத்தையோ உருவாக்காத ஒற்றுமை.
தாழ்வுபடுத்தியோ படுத்தியோ குறிப்பிட்டோ
இந்த மாநாட்டில் பேசின எல்லாரும் இந்த சமுதாயம் எல்லா சமுதாயத்துக்குமானது என்றுதான் பேசியிருக்கிறார்கள். நாங்க வேற, எங்க கூட வந்து பாரு அப்படின்னு யாரும் பேசல. ஆகவே ஒரு சமுதாயத்தை மற்ற சமுதாயத்தோடு இணைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு அவர்கள் போயிருக்கிறார்கள். வேற்றுமை இல்லை, நாம் எல்லாம் ஒன்றுதான். பாரதி பார் வெள்ளை நுரத்தொரு முனைங்கிற மாதிரி தான் எல்லாம் ஒன்றுதான் அப்படிங்கிற இடத்துல நீதிபதி தமிழகத்திலையும் அப்படி போய்தான் இருக்காங்க. ஹரிபரந்தாமன் போகலையா? சந்திர போகலையா? எல்லாரும் தான் போறாங்க. போறது அவங்க சொல்லிக்கிற காரணம் வேறையா இருக்கும், அந்த ஜாதிங்கிறத வேறையா இருக்கும், மதங்கிறது வேறையா இருக்கும், அந்த பேனர் வேறையா இருக்கும். ஆனா அது ஜாதியா தான் இருக்கும், அது மதமா தான் இருக்கும். ஹரிபரந்தாமனுக்கும் சந்திரக்கும் வேலையா தானே இருந்துட்டு இருக்கு. ஆகையினால அந்த வகையில முதல்ல அந்த நீதிபதிகளை நான் பாராட்டுகிறேன். ரெண்டாவதாக நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, பிராமணர்களுடைய பங்கு. இதுல என்ன சந்தேகம் இருக்குங்கிறேன். உங்க ராகுல் காந்தியா நான் கவுச கவுல் பிராமணன் கவுல் பிராமணன் தானே சொல்லிட்டு இருக்கிறா, பாவ தாத்தா யாரு பாட்டி யாரு? அப்ப நான் கவுல் பிராமணனா இருந்தேன்னு சொல்லும் போது இந்த நாட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணேன்னு தானே அர்த்தம். ஜவஹர்லால் நேரு யாரு? அவர் ஜாதி இல்லை என்று சொல்லிக் கொள்ளல. மார்க்கண்டேய கட்சி சொன்னக்கு ஜாதி இல்லை என்று சொல்லிக் கொள்ளலாம். அன்னைக்கு இருந்த அத்தனை காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களும் பிராமணர்கள் தான். அவர்கள்ட்ட தான் சீர்திருத்தம் உருவானது. இல்லைன்னு சொல்றீங்களா? இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். இங்கே மற்றவர்கள்ட்ட உருவாகவில்லை என்று சொல்ல மாட்டேன். தமிழகத்துல நீங்க எடுத்துக்கங்க, ரெட்டமலை சீனிவாசனோ அயோத்திதாசரோ சொல்லாத பெரியார் என்ன பண்ணிட்டார்? பெரியார் நான் சொல்றது புரியதல்க, இவர் என்ன பண்ணிட்டார்?
அன்றைக்கு வந்தவர்கள் அந்த மாதிரி வந்தவர்கள் தான். இப்ப அம்பேத்கர் நீங்க சொல்றீங்க, அம்பேத்கர் என்பது அவருடைய ஆசிரியர் வேறு, அவர் பிராமணர், விமரம் தானே வேறு. அப்ப அம்பேத்கரே தன்னை வளர்த்தவர் யார் என்பதை ஒத்துக்கொள்கிறார். இதே தான் அப்துல் கலாம் சொல்றார். அவருக்குள்ள ஆசிரியர்கள் ராமேஸ்வரத்தில் இப்படி பிராமண ஆசிரியர்கள் தன்னை வளர்த்தார்கள் அப்துல் கலாம் சொல்றார். அன்னைக்கு சமுதாயத்தை சீர்திருத்த வேண்டும் என்ற எண்ணம் இவர்களிடம் இருந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. பிராமண சமுதாயத்தில் நீங்க ஜாதி படிமங்கள் இருந்ததால் ஏற்றத்தாழ்வு இருந்ததா என்றால் இருந்தது, இல்லை என்று சொல்ல முடியாது. அது களைய வேண்டிய ஒன்று நேரம் வந்தபோது அதை களையணும்னு முயற்சி பண்ணது யாரு என்றால் முதல்ல நின்னது இவங்க தான். அதை யாரும் மறுக்க மறுக்க முடியாது.
ஆலய பிரவேசத்தை முன்னெடுத்ததுன்னு சொல்லுவாங்க தமிழ்நாடு.
வைத்தியநாத ஐயர் சார், தமிழ்நாட்டில் பி. ராமமூர்த்தி ஆரியமாயா திராவிடமாயா புஸ்தகத்தை எழுதியிருந்தவர் தானே. பீராமூர்த்தியை நீங்க என்ன சொல்லுவீங்க? ஆனா இந்த திராவிட மாயையை உரித்த பீராமூர்த்தியை நீங்க ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். இன்னைக்கு இல்ல கம்யூனிஸ்ட் தள்ளி வைக்கிறது, அதான் பிரச்சனை. என்றைக்கு இந்த கம்யூனிஸ்ட் வந்து இந்தியாவில் வந்து வகுப்புவாதம் என பேசி ஜாதி தான் இந்தியாவில் வந்து வர்க்க பேதத்தை தருகிறது, ஆகவே நாங்கள் ஜாதிவாதத்துக்குள்ள போறோம்னா இன்னைக்கு கம்யூனிஸ்ட் ஒழிஞ்சது. அது வரைக்கும் கம்யூனிஸ்ட் ஒரு கொள்கை கட்சியாக தான் இருந்தது, இல்லைன்னு என்று சொல்ல முடியாது. மேற்கு வங்கத்தில் கம்யூனிஸ்ட் யார் வளர்த்தார்கள்? அதனால இதுல இவருடைய பங்கு அளப்பரியதுன்னா இந்தியாவிலேயே அவருடைய பங்கு யார், அதாவது இதை வந்து கேள்விக்கு உட்பட்டு பேசுறது என்பது நியாயமா இருக்காது. ஒரு குறிப்பிட்ட ஜாதியை உயர்த்தி பேசுவது என்பது தவறாக நியாயமாக இருக்காது. ஆனா இன்று அன்றைக்கு படித்தவர்கள் அவர்கள் அதிகமாக இருந்தார்கள், சீர்திருத்தவாதிகள் அவர்கள் தான் அதிகமாக இருந்தார்கள்.
அவங்களுடைய பங்களிப்பும் இருந்தது, மற்ற சமுதாயத்தை போல அவர்களுடைய பங்களிப்பும் இருந்தது.
ஆமா சார். சார் வாசுதேவ் பல்வந்த் படே யார்? சந்திரசேகர் ஆசாத் யார்? சந்திரசேகர் ஆசாத் போட்டோவை பார்த்தாலே இப்படித்தானே இருக்கும்.
வீரவாஞ்சி தான் சார்,
வாவாசி யார்? வீரவாஞ்சி யார்? என்ன சொல்லுவீங்களா?
விவிஎஸ் ஐயர் சுதந்திர போராட்டத்தில் அவருடைய பங்கு.
விவிஎஸ் சாவர்கர் யார் சார்? சாவர்கர் ஏன் சார் நீங்க மறைக்கிறீங்க? சித்பவன் பார்ப்பன்கிறதுனால மறைக்கிறீங்க. அண்ணாமலை சொன்னாரா இல்லையா இதை? சாவர்கர் நாத்திகவாதி. சாவர்கர் அன்னைக்கு சமபந்தி போஜனம் என்னைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலே சமபந்தி போஜனம் போட்டவர் சாவர்கர். எல்லாரையும் வைத்துக்கொண்டு பிப்டி பிப்டி எல்லா காசுக்காரங்களையும் வைத்துக்கொண்டு உணவு நிலையம் நடத்தினது சாவர்கர். என்ன சொல்லுவீங்க? ஆயிரம் தானே உங்களுக்கு அவரை பிடிக்கல. அதனால அன்றைக்கு படித்தவர்கள், வெளிநாடு சென்றவர்கள் இவர்கள் என்பதால் கணிசமானவர்கள் இவர்கள் தான். இதில் பெருமை என்று சொல்வதற்கு நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஆனாலும் கூட அந்த ஜாதி இல்லை என்று சொல்வது ஏதோ சமுதாயத்துக்கு பெரிய விரோதி, அதை விட பொய் கிடையவே கிடையாது. இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்கள்.
அதே நேரத்தில் சீர்திருத்தத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்கள் தான். அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் சீர்திருத்தம் இல்லை. இதுதான் நீங்க புரிந்து கொள்ள. அதைத்தான் அந்த நீதிபதி பேசியிருக்கிறார். இதில் நான் எந்த தவறும் காணவில்லை. ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி பேச்சுக்கள் வரும்போது தான் இந்த இந்த சோக்கால்டு அம்பேத்கரிஸ்ட், ஏன் சோக்கால்டு அம்பேத்கரிஸ்ட்னு சொல்றேன்? அம்பேத்கரை மட்டம் தட்டியது காங்கிரசும் கம்யூனிஸ்டும். ஆனா நீங்க சொல்றீங்கள பார்ப்பன கட்சி, பார்ப்பன இயக்கம், அந்த ஆர்எஸ்எஸ் தான் அம்பேத்கரை தூக்கி வச்சு. இப்ப இப்ப யார் ரோல் அது? இப்ப எனக்கு சொல்லுங்க. நீங்க பார்ப்பனர் இல்லை என்பது வேறு, பார்ப்பனர் கட்சி இல்லை என்பது வேறு, பார்ப்பனர் இயக்கம் இல்லை என்பது வேறு. ஆனா உங்க பார்வையில பார்ப்பனர் சொல்லாம உண்மையான பார்ப்பனர் தானே அம்பேத்கரை தூக்கி வச்சிருக்கிறார்கள். நீங்க பண்ணலையே, நீங்க போலியா இருந்திருக்கீங்க, நீங்க பிரிட்டிஷ்காரனுக்கு அடிமையா இருந்திருக்கீங்க. ஏவோ ஹியூமர் சார். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல முதல் இந்திய சுதந்திர போர் நடந்ததே நடந்தது மாதிரி இன்னொன்னு நடந்துடக்கூடாது என்பது அப்போது ஆங்கிலேய அதிகாரியாக இருந்ததுனால தானே ஏவோ ஹியூம் காங்கிரஸ் ஆரம்பிக்கிறார். வேறு எதுக்கு ஆரம்பிச்சார்? திலகர் யார்? கீதா ரகசியம் சொன்ன திலகர் யார்? போயிட்டே இருக்கலாம். அது சொல்றதுக்கு இது நான் ஜாதிகளுக்காக நான் பேசுறேன், ஜாதிக்காக பேசுறேன். ஆனால் இந்த ஜாதி ஆரிய வந்தேரி, இவர்களுக்கும் நமக்கும் சம்பந்தமில்லை, இவர்களுக்கும் இந்தியாவுக்கும் சம்பந்தமில்லை, இவர்களுக்கும் தமிழகத்துக்கும் சம்பந்தமில்லை, இது எல்லாம் பொய் என்பதால் இதை நாம் பேச வேண்டியிருக்கிறது. எங்கேருந்தோ வந்த அரபுல உள்ளவர்கள் எல்லாம் தமிழர்கள், எங்கேருந்தோ வந்தவர்கள் எல்லாம் உன்னை அடிமைப்படுத்தின மாற்று மதத்தவர்களெல்லாம் தமிழர்கள். ஆனால் இவர்களின் தமிழர்கள் இல்லைன்னு சொல்றதுனால சொல்ல வேண்டியிருக்கு. மற்றபடி நாம் ஜாதி பேச வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. பிராமணர் என்பவர் அவர் அவருக்கான ஒழுங்குமுறைப்படி வேலையை செய்யக்கூடியவர். ஆனால் இந்த தேசத்தின் மீது அபிமானம் பற்று கொண்டவர்கள். ஆகவேதான் அவர்கள் இங்கேருந்து விரட்டப்பட்ட போது கூட ஆன்டி இந்தியா ஸ்டாண்டை ஒருத்தர் கூட இன்னைக்கு கூட த எத்தனை பேரை வெளிநாட்டுக்கு அனுப்பியிருப்பாங்க. பேக் பண்ணி பேக் பண்ணி திராவிட கழகம் அனுப்பியிருக்குமே. யாராவது தமிழ்நாடு ஒழிய தமிழ் ஒழியன்னு சொல்லியிருக்காங்க? சொல்லவே மாட்டாங்க. இவர்கள் ராமசாமி நாயக்கர் சொல்லுவார்.
குடுமி அறுத்தது கூட கிலோ கணக்கில் இருக்கணும், ரொம்ப கம்மியா இருக்கேன்னு கவலைப்பட்டதாக கூட ஒரு சமீபத்தில் ஒரு வைரல் கா வந்தது.
ஆஹ் அந்த அளவுக்கு வெறுப்பு. இப்பவும் பாருங்களேன், சீமான் வீட்டுக்கு ஏத்தாலும் ஆர்ப்பாட்டம், திருமுருகன் காந்தி போறார், இவருக்கு என்ன வேலை? அப்போ உங்களுக்கு ஏன் ஆர்ப்பாட்டம் பண்றீங்க? திருமுருகன் அங்கே சீமான் பிரச்சாரம் பண்ணக்கூடாதான், எங்க ஈரோட்டில் கேஸ் போடுறாங்க. அப்போ கருத்தை கருத்தால் மீட்க முடியாதவர்கள் அவர்கள் தான் பெரியார் குஞ்சிஸ்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதனால ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கிறது. நான் இதை ஜாதி வாரி பார்க்கவில்லை, ஆனால் இன்னைக்கு சமுதாயத்தை இது சொல்ல வேண்டிய அவசியம் வந்ததால் நீதிபதிகளே சொல்லுகிறார்கள். அப்படித்தான் நான் அதை பார்க்கிறேன்.